Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை 2 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். 2 Samuel chapter 1 verse 1. Saul மரித்த பின்பு தாவீது அமலேக்கியரை முறியடித்து, அந்த வேர்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தாவீது அமலேக்கியரை முறியடித்து சிக்லாக்குக்கு திரும்பி வந்து 2 நாள் அங்கே இருந்த பிற்பாடு. சரி கவனிங்கள், தாவீது அமலேக்கியரை முறியடித்து, சத்துருக்களை முறியடித்த தாவீது, சத்துருக்களை முறியடிக்காமல் விட்ட சவுல். சத்துருக்களை முறியடிக்கிறதற்கு சத்துருக்களை சவுல் கையிலே கர்த்தர் கொடுத்தார். ஆனால் சத்துருவை முறியடிக்காமல் விட்டுவிட்டார். கர்த்தர் கொடுத்ததை செய்து முடிக்க வேண்டும். That's what God wants to speak to you. நீ முடிக்காமல் போனால் கர்த்தர் அதை என்னை கொண்டு முடித்து விடுகிறார். அண்ணா, நீங்க முடிக்காம போகும்போது என்னை கொண்டு அதை முடிச்சிடார். நான் முடிக்காம போகும்போது அந்த காரியத்தை உங்களை கொண்டு முடித்து விடுகிறார். அப்போ ஆண்டவர் வைத்திருக்கிற காரியத்தை நேர்த்தியாய் முடிக்க தேவன் நமக்கு கிருபை தருவாராக. உங்களுடைய வாழ்க்கையில இதை பார்த்து கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, என்ன கர்த்தர் உங்களை கொண்டு, நம்மை கொண்டு, என்னை கொண்டு, உங்களை கொண்டு வைத்திருக்கிறாரோ அதை கர்த்தர் செய்து முடிக்க கிருபை பாராட்டுவாராக. அமலேக்கியரை தாவீது சங்காரம் பண்ணினான், முறியடித்தான். ஆனால் 1 சாமுவேல் 15 அவன் முறியடிக்காமல் விட்டுவிட்டான் சவுல். யோசித்து பாருங்கள், சவுல் இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் இருந்தார். ராஜ்யபாரம் சவுலை விட்டு போய்விட்டு ராஜ்யபாரம் தாவீதுக்கு வந்து விட்டது. நம்மள்ட்ட இருக்கிற ஆசீர்வாதம் நம்மை விட்டு போய்விடக் கூடாது. அதற்கு பதிலாக கர்த்தர் இன்னொருத்தர் ஏற்படுத்தி விடவும் கூடாது. ஏன் இது கர்த்தர் பேசுகிறார் தெரியல. My brother and sister, God has a plan about you. God wants to fulfill his plan through you. உங்க மூலமா தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றி முடிக்க கர்த்தர் திட்டமிட்டிருக்கிறார் என்றால் அது உங்க மூலமாகவே கர்த்தர் முடிக்கக்கூடிய பாக்கியம் இருப்பதாக. அந்த ஆசீர்வாதத்தை மிஸ் பண்ணாதீங்க. Don't miss the God's chance. Don't miss the God's plan. Don't miss the God's desires. Don't miss the God's project what he written upon you and me. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். இயேசப்பாவுடைய வல்லமுள்ள கரம் உங்களை தொடுகிறது. கலங்காதீங்க, கர்த்தர் உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். இந்த நாளிலே கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கிறதை காண கர்த்தர் உதவி செய்வார். இன்னைக்கு மருத்துவமனையில் பலவீனமாய் படுத்து கிடக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் சுகத்தை கொடுப்பாராக. இப்படி காரியத்தை கர்த்தர் சொல்கிறார். மருத்துவமனையிலே படுத்திருக்கிறவர்களை சந்திக்க போகிற யாரா இருந்தாலும் நீங்க ஆப்பிளும் ஆரஞ்சும் கொடுத்துட்டு வர்றதுக்காக கர்த்தர் உங்களை அனுப்பல, போய் அவங்களுக்கு ஜெபம் பண்ணிட்டு வர அனுப்புகிறார். இன்னைக்கு நீங்க பண்ற ஒரு பிரேயர் அவங்களுடைய சரீரத்துல ஒரு மாற்றம் உண்டாகும்.
நீங்களே சொல்வீங்க, God used me, I was so surprised the Lord has used me. தகுதியில்லாத என்னை கர்த்தர் தகுதிப்படுத்தி ஜெபிக்க வைத்து அற்புதம் செய்தார் என்று உங்களை கொண்டு சாட்சி சொல்லத்தக்கதான அற்புதம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. God wants to raise you. God wants to use you. So my brother and sister, இன்னைக்கு எங்க போறீங்களோ, யாரை சந்திக்கிறீங்களோ, if God has provided some opportunity for you to pray, you just pray, you just bless and come back. You will see the hand of God. God will use you mightily. பரலோகம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். கர்த்தருடைய வல்லமுள்ள கரம் உங்களை தொடுகிறதை காண்கிறேன். உங்கள் கண் அதிசயத்தை பார்க்கட்டும். Take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களுக்கு கர்த்தர் மார்போடு அணைத்து முத்தமிடுகிறார். அவர் அன்பை உங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். வியாதி நீங்கி போயிற்று. I command it, be healed in Jesus' name. Amen, amen, amen. God bless you.